அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாட்டில் இந்தி திணிப்பு, இந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை, இந்த விவாதங்கள் தான் ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி நிறைய அரசியல்வாதிகளாகட்டும் இல்லை அமைச்சர்களாகட்டும் இந்தி எதிர்ப்புக்கு கொடுக்கும் ஒரு முக்கியத்துவம், இந்தி எதிர்ப்புக்கு கொடுக்கும் ஒரு முக்கியத்துவம். இன்றைக்கி இந்திக்கு எதிராக எவ்வளோ கோபம், எவ்வளோ முழக்கம். இந்தியை படிக்கிறோம் படிக்கலை அடுத்த விஷயம், இந்தியை திணிக்கிறாங்க திணிக்கலை அடுத்த விஷயம். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் வளருதா? தமிழ் ஆரோக்கியமாக இருக்கா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் தமிழ் மொழியோட நிலை என்ன? ஒரு தமிழனா யாராவது யோசிக்கிறோமா? இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெரும்பாலான குழந்தைகளுக்கு தமிழ் பேச தெரியுது, ஆனால் தமிழ் எழுத தெரில, படிக்க தெரில. ஒரு தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் குழந்தையாக இருக்கிற தமிழ் பசங்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல. எவ்வளோ பெரிய அவலம். நான் சரி, பெரும்பாலான குழந்தைகளுக்கு இதான் இன்றைக்கி நிலமை. அப்படி தான் இன்றைக்கி தமிழ்நாடு இருக்குது. தனியார் பள்ளிக்கூடங்களிலும் நிறைய CBSE ஸ்கூல்களிலும் தமிழ் விருப்ப பாடமாக இருக்குது. அதே பள்ளிக்கூடங்களில் இந்தியும் விருப்ப பாடமாக இருக்குது, தாய்மொழி தமிழும் விருப்ப பாடமாக இருக்குது. அப்போ தமிழகத்தில் தமிழ் பள்ளிக்கூடத்தில் தாய்மொழியான தமிழ் விருப்ப பாடமாக இருக்கிறது எவ்வளோ பெரிய அவலம். அப்போ இங்கேயும் குரல் கொடுக்கல. அரசு பள்ளிகளோ இல்லை தனியார் பள்ளிகளோ எதுவாக இருந்தாலும் அங்கு தமிழ் கட்டாய பாடமாக இருக்க வேண்டும். தமிழகத்தில் தமிழ் மாணவர்கள், தமிழ் மாணவிகள் கண்டிப்பாக தமிழ் எழுத படிக்க தெரிய வேண்டும், எந்த குழந்தையாக இருக்கட்டும். இதுக்கெல்லாம் கோபம் வரணும். இப்படி தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிக்கூடத்தில் தமிழ் பாடமே இல்லைங்கும்போது அதுக்குள்ள கோவப்படணும். இந்தி நுழையக்கூடாது, இந்தி வரக்கூடாது, இந்தி வந்தால் தமிழ் அழிஞ்சிரும். இந்தி வராட்டாலும் தமிழ் அழிந்து கொண்டு தான் இருக்கிறது. இதை ஒவ்வொரு தமிழனும் உணர வேண்டும். ஹிந்தி எதிர்ப்பில் காட்டுற அந்த ஆர்வத்தை அது இருக்கட்டும். இந்தியை வேணால் விரும்பினா படிக்கட்டும், விரும்பலைன்னா தூக்கி போடட்டும், அது பிரச்சனை இல்லை. தமிழை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை. அப்போ அரசாங்கமும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, தமிழை காக்க வேண்டுவதற்காக நாம் போராட வேண்டும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும், தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பள்ளிக்கூடம், அரசு பள்ளியாக இருக்கட்டும், தனியார் பள்ளிகளாக இருக்கட்டும், அங்கு கட்டாயமாக தமிழ் மொழி பாடமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிறத நம்மளால் தவிர்க்கவே முடியாது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.